இயேசு அழைக்கிறார் புதுச்சேரி ஜெபகோபுரத்தின் 13வது ஆண்டு விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மக்களின் கஷ்டங்கள் மற்றும் கண்ணீர்கள் துடைக்கப்படவும் அவர்கள் அற்புதங்களை பெற்றுக் கொள்ளவும் ஜெபிப்பதற்காக சகோதரர் Samuel Dhinakaran மற்றும் ஷில்பா dhinakaran வருகிறார்கள்.
உன்னை ஆசீர்வதித்து நன்மை நானே செய்ய வருகிறேன், சமாதானத்தினால் உன் வாழ்க்கையை நடத்துவேன் என்று இயேசு சொல்லுகிறார்.
ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணிக்கு புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகில் ஒடியன் சாலையில் உள்ள புஸ்ஸி வீதியில் கம்பன் கலையரங்கத்தில் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறுகிறது. இதில் சகோதரர் சாமுவேல் Paul Dhinakaran மற்றும் ஷில்பா dhinakaran சிறப்பு தேவ செய்தி வழங்கி ஒவ்வொருவருக்காகவும் தனித்தனியே ஜெபிப்பார்கள்.
சமாதானத்தின் வழிகளை ஸ்தாபியும், சமாதானத்தில் காத்துக்கொள்ளும். இப்பொழுது மறுரூபம் நடக்கிறது.
மேலும் விவரங்களுக்கு 0413 220 6655 மற்றும் 9566335137. குடும்பமாய் பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.